எட்டு பிள்ளைய பெற்றாலும் இடுப்புக்கு வலு சேர்க்கறது இந்த உளுத்தங்கஞ்சி தான். நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்போ வந்து டெய்லி இந்த உளுத்தங்கஞ்சி வந்து என் அம்மா வீட்டில் வந்து வந்து நானும் என் ஃப்ரெண்டு குடிச்சிட்டு கிளம்பிடுவோம் வாக்கிங் போகிறப்போ. கர்ப்பப்பைக்கு வந்து ரொம்பவே நல்லது, இடுப்பு வலி வராமல் இருக்கும் டெலிவரி டைமில் அப்படின்னு சொல்லிட்டு நான் டெய்லியுமே குடிச்சிட்டு இருந்தேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி இது ஒரு கிளாஸ் குடித்தா போதும், குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து சீக்கிரமே ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் சரியாகும், ஸ்பெர்ம் இன்க்ரீஸ் ஆகும், யூட்ரஸில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சரியாயிடும். கருப்பு உளுந்து வந்து எடுத்துக்கோங்க, வெள்ளை உளுந்து வேண்டாம். நான் வந்து என் பையனுக்கு சிக்ஸ் மந்த்ஸ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் அரைச்சி மட்டும் வச்சுட்டு, ஆனால் ஸ்டார்ட் பண்ண முடியல, வேண்டாம் இப்போதைக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ எயிட் மந்த்ஸ்லேருந்தே கொடுத்துட்டு வரேன். எயிட் மந்த்ஸ்லலாம் மார்னிங் மட்டும் தான் கொடுப்பேன், இப்போல்லாம் நைட்டுமே குடிச்சிக்குவான். அதுக்கப்புறமேட்டுக்கு குழந்தை குழந்தைங்க மட்டும் இல்லை, குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். எப்படி செய்கிறதுன்னு மட்டும் சொல்கிறேன், செஞ்சு வச்சுக்கோங்க. உளுந்து வந்து ஊற வச்சு செய்கிறது வந்து லைட்டாக ஸ்மெல் வரும் அப்படின்னாங்க என் அம்மா. இது வந்து சூப்பராக இருக்கும், எனக்கு இப்படி சாப்பிட்டா தான் பிடிக்கும். அதனால் நான் லோச்சனுக்குமே இப்படி தான் கொடுத்துட்ருக்கேன். உளுந்தை வந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. உளு நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ எல்லாமே அதே கப்லேயே உளுந்தை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். அங்கே ப லைட்டாக அந்த வெள்ளை கலரில் இருக்கிறதெல்லாம் ப்ரௌன் ஆகிறது தெரியும். தென் வந்துட்டு அதே கப்லேயே ஒரு கப்பு ஜவ்வரிசி. ஜவ்வரிசி வந்து எலும்புங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. சாப்பிட சாப்பிடவே மாட்டாங்க குழந்தைங்க. உங்களுக்கும் பசியே எடுக்கலைன்னா இதை குடிச்சு பாருங்கள், நல்லா பசி எடுக்கும் ஜவ்வரிசி சாப்பிட சாப்பிட. ஜவ்வரிசி ஒரு கப் எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு வந்து ஏலக்காய் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்துக்கோங்க. தென் வந்துட்டு அரிசி, நீங்கள் எந்த அரிசி வேணால் எடுத்துக்கலாம். நான் வந்து சாப்பாட்டு அரிசி தான் எடுத்துக்கிட்டேன். சாப்பாட்டு அரிசி வந்து அரை கப்பு, அதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு எல்லாம் நல்லா கூல் பண்ண விட்டுட்டு ஆறுன வாட்டி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி ஜலிச்சு எடுத்துக்கோங்க. எப்படி நார்மலாக மிக்சியில் அரைச்சிக்கோங்க, நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஜலிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு நான் லோச்சனோட உ எல்லா பவுடர்ஸ், நான் அந்த பாரிஜ் செய்கிறதுக்கு எல்லா பவுடர்ஸுமே நான் வந்துட்டு ஏர்டைட் கண்டெய்னரில் தான், நல்லா கிளாஸ் கண்டெய்னரில் தான் போட்டு வைப்பேன். நீங்கள் வந்துட்டு நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க, இல்லைன்னா வண்டு விழுந்துடும். இந்த மாதிரி வறுத்து செய்கிறனால நீங்கள் நான் ஒரு ஒன் மந்த்ஸ் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நான் இதை எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதில் போய் பார்த்து பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுங்க. பாய் பாய்.